ஆட்டோ ஓட்டுறது ஈஸி தாண்டி, ஓட்டிக்கலாம்.
சரி, நீங்க கத்துக் கொடுங்க, நான் கத்துக்கிறேன்.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணிடுவோம்.
ஆ.
எப்படி சொல்றதுன்னா.
நானூறுவாய்க்கு போட்டாங்க. செக்கெண்ணெய் நூற்றி பாஞ்சு, இது வேணாம், இது தொண்ணூத்தஞ்சு.
ம்.
சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ட்டு.
கொழுப்பு எடுத்தவர். நானும் உப்பி இருக்கிறேன், இது உப்புமான்னு சொல்லி சொல்றீங்க.
ம்
ஆ? பாத்துக்கிறேன்.
கேமராமேன் வச்சு எவ்வளோ இது வச்சு எடுத்துட்டு இருக்கிறாங்க. நீ வீட்டில் அட்ஜஸ்ட் பண்ணி எடு, நானே தான் எல்லாத்தையுமே வண்டி நொட்டோன்னு. நீ எதுவுமே பண்ணுறதில்ல. இப்போ வீடியோ எடுத்து நீ எடுத்து பண்ண போற. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரசத்தை தாளிச்சு விட்டு அடுப்பில் வச்சுட்டு இப்போ போய் எங்கள் அத்தையை கூப்பிட்டு வர போயிட்டு இருக்கிறேன். குடி தங்கத்தை குளிக்க குளிப்பாட்டணும்,
இல்லையா, இதை அரிச்சு போட்டு
அதான் ஒரிஜினல். நான் வெட்டி கொடுத்துருவேன்,
அறுத்துக்கணுங்க.
அவங்களே கட் பீஸ் பீஸா.
பீஸ் பீஸாக வெட்டி கொடுத்துருவேன். ஊற போட்டு நல்லா கழுவி தண்ணியை வெளியில் ஊற்றிட்டு நல்ல தண்ணி ஒரு தண்ணியில் கழுவிட்டு வெங்காயம் தக்காளி போட்டு பூண்டு நிறைய போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம்.
இது வந்து என்னங்கண்ணா? சரி, அதை நாங்கள் பார்த்துக்குறோம். இங்கே பாருங்க, இது இது என்னன்னு கேளுங்க.
ஆ, அது கறி மீன் பேத்த கறி நூறு நாற்பது ரூபா. அது அது பால் இங்கே ஒரிஜினல் கிடைக்காதனால அதை பால் சுறான்னு ஏமாற்றி
இதைத்தான் பால் சூறா கருவான்னு ஏமாத்துறாங்களா?
ஆமா,
வைப்பாங்க கடையிலாம்.
ஓ, இதைத்தான் தன்னால ஏமாத்திட்டு
அதான்.
ஏமாத்திட்டு இருக்காங்க.
இருந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரசம் வந்து நம்ம கல்யாண வீட்டு ஸ்டைலில் வச்சாச்சு. மறக்காமல் நீங்களும் பார்த்து செஞ்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங்.
எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி வந்து வெட்னஸ்டே, புதன்கிழமை.
ஆமா.
எங்கள் ஏரியாவில் புதன்கிழமை அன்றைக்கி ஆட்டுக்கறி போடுவாங்க.
ம்.
போன டைம் காய்கறிக்கு மட்டன் எடுத்து கொடுக்கும்போதே நிறைய பேர் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, குடல் கறி எடுத்து கொடுங்க, அக்காவுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, புண்ணெல்லாம் சீக்கிரம் ஆறுன்னு சொல்லி சொன்னீங்க.
ம்.
ஏன் நம்ம நேரம் பாருங்க, ஃபோன் பண்ணி கேட்டேன். ஆனால் குடலில் க நான் காலையிலேயே நேரத்துலேயே சேல்ஸ் ஆயிடுச்சுன்ட்டாங்க.
ஆமா.
ஞாயிற்றுக்கிழமை கிடைக்கிறதே கஷ்டம், புதன்கிழமை கிடைக்குமா?
ம்.
ஞாயிற்றுக்கிழமை நிறைய ஆடு உரிப்பாங்க, புதன்கிழமை ஒரு ஆ ஒரே ஆடு தான் உரிப்பாங்க. அதனால் முடிஞ்சிச்சு.
ஆமா.
இன்றைக்கி மட்டனே எடுத்து செஞ்சிடலாம். இந்த இன்றைக்கி விலாக் வரப்போகுது.
ம். ஆமா.
நம்ம தோட்டத்தில் போட்ட விதைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முளைச்சிட்டு வருது, அதையும் பார்க்கலாம், குட்டி தங்கத்தையும் பார்க்கலாம். இன்றைக்கி இதான் விலாகு.
ம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மட்டன் எடுக்க போகிறேன்னு சொன்னோன்னே கதவெல்லாம் திறந்து ரெடி பண்ணி விட்றா.
கொழுப்பு எடுத்தவ வண்டி சாவி
மற்ற நேரம் நான் தான் திறந்துட்டு போகணும் கதவை கதவை.
இப்ப நான் முழிச்சிட்டு இருக்கேன். அதனால பேசிட்டீங்க.
ஓஹோ, சரி சரி. இங்கே பாருங்க, மட்டன் எடுக்கலான்ட்டு வந்து கோழி பார்த்தோன்னே சிக்கனுக்கு மாறிட்டோம். நாட்டுக்கோழி குழம்பு இன்னைக்கு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். உன்னை வீட்டுக்குள்ள விட வேணான்னு சொல்கிறாங்க. போனால் வந்துடும் பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்குள்ளே வந்துட்டே தான் இருப்பேன் இவன்.
வந்துருச்சு.
வா காயத்ரி, ஐநூறுரூவா கொடுத்தீங்கன்னா ஐநூறுரூவாயும் பத்தில்.
மாமா, ஐநூறு ரூபா பத்தலையா?
ஆமாம், கறி நானூறு, அரை கிலோ முந்நூற்றி எண்பது, நானூறுரூவாய்க்கு போட்டாங்க.
ஆ சரி. ஆஹா.
செக்கெண்ணெய் நூற்றி பாஞ்சு, இது வேணாம், இது தொண்ணூத்தஞ்சு, பூண்டுமே ஆ ம மசாலா, அவ்வளோதான்.
ம். கொத்தமல்லி, சிக்கன் மசாலா,
எப்படி வாங்கினாலும் ஐநூறுரூவா கொண்டு போனால் ஐநூறுரூவாயும் காலி, ஆயிரரூவா கொண்டு போனால் ஆயிரரூவாயும் காலி ஆகிட மாட்டேங்குது.
அது எல்லாமே இப்போ விலையேறி போச்சு. என்ன வாங்குறது? ஐநூறுரூவா கொண்டு போய்.
ஆ, இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வாங்கிட்டு வந்து அப்படியே கிடக்குது. இதை வச்சுட்டு என்ன பண்ணுறது?
அது சில்லி தான் போடணும்னு சொன்னீங்க. இது வேற என்ன பண்ணலாம்?
கெட்டு போச்சா, நல்லா இருக்குதா அப்படின்னு தெரியல. நல்லா தான் இருக்குமா என்னன்னு தெரியல.
வாங்கிட்டு வந்த மாதிரியே தான் இருக்குது. எந்த டிஃப்ரெண்ட்டும் தெரியலையே.
அப்படியே தான் அப்படியே தான் இருக்குது. இங்கே பாருங்க, நேற்று கோதுமை ரவை செஞ்சோம், உப்புமா, வெள்ளை ரவை.
வெள்ளை ரவை அது.
அதான் ஒரு ரீல்ஸ் கூட போட்டோமே, இதில் எது உப்புமா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ட்டு.
ஆமா, கொழுப்பு எடுத்தவர். நானும் உப்பி இருக்கிறேன், இது உப்புமான்னு சொல்லி சொல்கிறீங்க.
ம்
பார்த்துக்கிறேங்க உங்களைய.
என்ன சாப்பிட்ட காலையில்?
ஹார்லிக்ஸ் குடிச்சிட்டு வரைக்கும் சாப்பிட்டேன்.
ஹார்லிக்ஸ் குடிச்சிட்டியா?
ம்.
இங்கே பாருங்க, இங்கே வந்து படுத்தேன் பாருங்க. நான் எங்க நான் எங்கே இருக்கிறேன்னா அங்கே தான் இருப்பான்.
ஏதாவது போடுவியா? ஆமாம்.
தங்கக்குட்டி கூப்பிடுவான் நாட்டக்குது.
ம். பக்கத்தில் இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சேன். நாயும் பேசிட்டு உட்காந்துருந்தேன்.
ஆ
கூப்பிட்றேன் நாயும் பேசுறதுக்கு.
சரி போய் பாரு போ, நான் இது பார்த்துக்கிறேன்.
இருங்க, சூடு ஊற்றி கொடுத்துட்டு வரேன்.
போதும் போதும், சூடு போதும். நான் போய் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு.
ம். போங்க.
ம் ஹார்லிக்ஸ் குடிச்சிட்டு எனக்கு கொஞ்சம் வச்சுருக்கிறாளுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்கின ஒரு லிட்டரில் ரெண்டு பேருமே குடிச்சுக்கிறோம். ஆ என்ன பண்ணுறது?
ஆமாம், குடிச்சிக்க வேண்டியதா, என்ன பண்ணுறதுன்னா.
ம் இதே பால் டெய்லி ஐம்பது ரூபா, அதுக்கே மாதம் எவ்வளோ ஆகுது? ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
அது போக தயிர் வாங்குவா இடையில.
ம்.
ஆகிட்டு தான் இருக்குது, வேறு என்ன பண்ணுறது?
மாமா மாமா
எடுக்கவே வேணான்ட்டு நான் வீடியோ இல்லை என்கிட்ட போய் சொல்லணும்.
மாமா, என்னை திட்டுறது அப்புறம் வச்சுக்கலாம், பேசுங்க என்கிட்ட.
என்னத்தை பேசுறது?
கோவமாக இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். மாமாவுக்கு எனக்கு ஒரு சின்ன சண்டை, அதனால் மாமா பேச மாட்டேங்கிறாரு.
வேலை செய்யும் போது எடுக்க மாட்டேன்ற, அடுத்துட்டு எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கிற.
சரி, அப்போதே நான் நீங்கள் படம் பார்த்துருந்தங்காட்டி நானும் வந்து உட்காந்துட்டேன்.
நம்மளும் ஓகட்டா டென்ஷன் ஏற்றிட்டு
பேசுங்க மாமா, சரி கோவப்படாதீங்க, இனிமே வந்து எடுக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமா பேச மாட்டேங்கிறாரு,
ஆயிரம் தடவை சொல்லியாச்சு. இப்போ என்ன கேமராமேனா இருக்குது, பிளாக் எடுக்கிறேன்னா நான் ஒருத்தனே தான் யோசிக்கணும், நானே தான் எடுக்கணும். நீ எதை எதையும் எடுக்கிற நீ?
எடுக்கிறது இல்லை.
ஆ இதோட எத்தனை தடவை சொல்றது? ஆயிரம் தடவை சொல்லியுமே நீ இப்படி தான் பண்ணிட்டு இருக்கிற. மிளகாய் கீத்து கீத்து அரிஞ்சிட்டு இருந்தேன்ல, அதை காமிச்சாதான் சப்ஸ்கிரைபருக்கு தெரியும்.
ம். ஆமாங்க.
ஆ மொக்க மொக்கையா வீடியோ எடுத்து போட்டால் அப்புறம் மொக்கையா தான் இருக்கல்ல.
சரி, காலையிலே கோவப்படாதீங்க.
அவங்க விளாக் எடுக்கிற எப்படி எத்தனை கேமராமேன் வச்சு எவ்வளோ இது வச்சு எடுத்துட்டு இருக்கிறாங்க. நீ வீட்டில் அட்ஜஸ்ட் பண்ணி எடு, நானே தான் எல்லாத்தையுமே வண்டி நொட்டோன்னு. நீ எதுவுமே பண்றதில்ல. இப்போ வீடியோ எடுத்து நீ என்னத்த பண்ண போற?
என் மேலே கோவமாக இருக்கீங்கன்னு சொல்கிறது தான். அப்போ அந்த கிளிப்பு போச்சு இல்லை, என் மேலே கோவப்பட்டு நான் மறுபடியும் எடுக்கிறக்கு வந்தேன்.
மறுபடியும் அது நான் சொல்லி சொல்லியே வரக்கூடாதப்பா, நம்மளுக்குன்னு தோணணும்.
சரி, எனக்கு தான் தோணல, நீங்கள் சொன்னால் எடுக்கிறேன்னு சொன்னேன்.
ஆ இது வேலை தானே, இதுவும் ஒரு வேலை தானே.
ஆமாம், வேலை தான், யார் இல்லைன்னு சொன்னா?
ஆ அப்புறம் எடுக்கணும். நீ நான் நானே எல்லா வீடியோவும் எடுக்க முடியும். நான் செய்யற வேலையை நானே வீடியோ எடுத்துட்டு இருக்க முடியுமா?
இல்லை, நான் தான் வந்து எடுக்கணும்.
ஆ கேட்டால் நீ எடுக்க வேண்டிய, நீ எடுக்க சொல்ல வேண்டியது நானே தான் எடுத்துட்டு இருக்கணும். உங்களுக்கு அக்கறையே கிடையாது. அப்புறம் அது வீடியோ போட்டு என்ன போடாட்டி என்ன?
இங்கே பாருங்க, நாட்டுக்கோழி வெந்துட்டுருக்குது. அப்போதே வேலை செஞ்சுட்டு இருந்தார். வெங்காயம்லாம் தொளிச்சிட்டு இந்த மாதிரி மிளகாயெல்லாம் கீறி கீறி போட்டுட்டு இருந்தார். மாமா படம் பார்த்துட்டு இருந்தங்காட்டி நானும் வந்து அப்படியே பக்கத்துலேயே உட்காந்துட்டேன். வீடியோ கூட எடுக்கல. அதுதான் மாமா கோவம். மாமா எங்கே போனீங்க?
ஓ ஜீரகம் சுத்தமாக இல்லை, ஜீரகம் வாங்க போனேன்.
அது என்ன ஜீரகத்து மேலே மாமா?
வெல்லம் வெல்லம்.
வெல்லம்மா?
ம்
எதுக்கு மாமா இது?
இது வந்து இது வந்து கல்யாண வீட்டு கல்யாண வீட்டில் ரசம் வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஸ்டைலில் இன்னைக்கு வச்சு பார்க்குறேன் நான்.
ஆமாங்க. ஓ, அதில் வெல்லம் போடுவாங்களா?
ம் லைட்டாக கொஞ்சூண்டு போடுவாங்க.
சரி மாமா.
இதில் ஒரு சும்மா ஒரு ஒரு துளி.
ம் ம்
இது எனக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
பரவாயில்லைங்களே. ஆமாம், உருண்டை வெல்லம் மண்டை வெல்லம்னு சொல்லுவாங்க, பெருசாக இருக்கும்.
ஆ
அதில் துளியூன்னு பரவாயில்ல, உங்களுக்குன்னே கொடுத்துருக்குறாங்க.
நான் கொஞ்சம் கேட்டேன், ஃப்ரீயாக கொடுத்தாரு.
ம் சரி சரி. வித்தியாச வித்தியாசமாக சமையல் ட்ரை பண்ணுறீங்க.
ஆமாம், கல்யாண வீட்டு ரசம் நம்ம ரசம் தின்னு போர் அடிக்குது.
அது நல்லா இருக்கு. ஆனால் இன்னைக்கு சமையல் கல்யாண வீட்டு ச ரசம் சாப்பிட போகிறோம்.
அங்கே வேறு கறி எப்படி ரெட்டிஸாக எப்படி இருக்குது பாரு,
பார்க்குறேன். ஆமாம்மா,
சூப்பராக இருக்குங்க.
செமையாக இருக்குது. தேங்காய் துருவி இந்த சி இது போட்டுட்டிங்களா?
ம் தேங்காய் துண்டு. ம்
ஆ ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே செம்மையாக இருக்குது பாருங்க.
ம்
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போல் இன்னைக்கு. இன்னைக்கு ஒரு புடி தான். சரி மாமா, சரி ரசம் வைங்க. நான் அதுக்குள்ள பச்சை மிளகா இருக்குமே.
ஆ பச்சை மிளகா இல்லையா? ஆ இருக்குதப்பா சாமி, நானே பயந்துட்டேன். நீ அதுக்கு ஒருக்கா வண்டி எடுத்துகிட்டு போகணுமா அப்படின்னு.
ம் ஆமாம், இங்கே வேறு கடை பக்கத்தில் இல்லை.
காலையிலேருந்து மூணு தடவை போயிட்டு வந்துட்டேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கடை பக்கத்தில் இல்லை, வண்டி எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் தான் போகணும்.
ம் வர மிளகா இல்லையும் கறி எடுத்துட்டு வந்தேன். அப்புறம் வர மிளகா இல்லைன்னு சொல்லி போட்டு வர மிளகா வாங்குறதுக்கு போனேன்.
ம் ஆமாம்.
இந்த மாதிரி பட்டை மிளகாயில வந்து நம்ம செஞ்சாதான் கறி வந்து சூப்பராக இருக்குது.
ம்
அந்த கலர் வரும். இந்த சிவப்பு கலர் இல்லைன்னா கலர் வராது.
ம் ம்
பாருங்க, நான் எந்த பொடியுமே போடாமல் அவ்வளோ ரெட்டிஸாக இருக்குது பாருங்க.
ஆமாம், இங்கே பாருங்க.
எந்த பொடியுமே போடல நான்.
எங்களுக்கு இன்னும் நேரில் பார்க்கறக்கு பயங்கர இதாக இருக்குது.
சிகப்பாக இருக்குன்னா இந்த மிளகா தான் காரணம். இதை கீறிட்டு இருக்கும்போது இவ வீடியோ எடுக்கலின்னு நான் திட்டினேன்.
ம்
வந்து உட்காந்துட்டு இருந்தா இதை கூட எடுத்து போட எடுத்து வைக்க மாட்டியா, நானே தான் எல்லாம் எடுக்கணுமா அப்படின்ட்டு.
ஆமாங்க, அதில் தான் மாமா கோவம்.
இதோ நிறைய தடவை இப்படித்தான் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஆமாங்க, என்னால் தான் நிறைய இது மிஸ் ஆகுது.
பூண்டு வாங்கிட்டு வந்தேன் காலையில் இங்கே இங்கே.
பூண்டு இங்கே இருக்குங்க.
அப்புறம் மிளகா வாங்குறதுக்கு போனாங்களா, அப்புறம் இப்போ வந்து ஜீரகம் இல்லைன்னு சொல்லிட்டு குருமிளகெல்லாம் இருக்குது, ஜீரகம் இல்லை, ஜீரகம் வாங்குறதுக்கு போனேன்.
ம் ஆ ஆ
இன்னைக்கு வந்து கல்யாண வீட்டு ஸ்டைலில் வந்து நான் சா ரசம் வைக்க போகிறேன், புளி ரசம்.
ம்
அது தனியாக உங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு வீடியோ. நல்லா இருக்கு வண்டி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வண்டி வித்தியாசமாக இருக்குது பார்க்குறக்கு, பெருசுக்கு இருக்குது. ம்
பாட்டெல்லாம் இருக்குது ஆட்டோவில்,
ஆமாம்
சூப்பராக இருக்குது. மஞ்சள் சீட்டு வந்தோடனே வண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, நல்லா இருக்கு.
ஆமாம். எங்கடா ஆளை காணாமே உள்ள சமைச்சிட்டு இருந்தவரன்னு பார்த்தா வெளியே வந்து நின்றுட்டு இருக்கிறாரு. இங்க குரல் கேட்டு வாங்கிடலாமாம்மா?
நம்மளும் வாங்கிடலாமா இந்த மாதிரி ஆட்டோ ஒன்று வாங்கிடலாமா? ம் ம் வாயில சொல்கிறதுக்கு காசு வேணும்ல, வாங்கிடலாமா?
கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துதான் அப்புறம் ஏதோ ஒன்று பண்ணணும்ல.
ஆ ம் கண்ணாடி இன்னாடி எல்லாம் லேட்டஸ்ட் மாடலாக நல்லா இருக்குது.
இப்படி எத்தனை நாளைக்கு இருக்குது?
ஆ ம் ம் நல்லா இருக்குங்க வண்டி.
ம் இங்க இந்த கண்ணாடி
காயத்ரிக்கு ஒரு வண்டி வாங்கி ஓட்ட சொல்ல வேண்டியது.
ஓட்டுறதா மாமா? முதல்ல நான் சைக்கிள் ஓட்டி பழகணும் மாமா, அப்புறம் தான் ஆட்டோ ஓட்ட முடியும்.
சைக்கிள் ஓட்டி பழகி அப்புறம் ஆட்டோ ஓட்டி பழகலாமா?
ஆட்டோ ஓட்டி பழகணும்.
ஆட்டோ ஓட்டுறது ஈஸி தாண்டி, ஓட்டிக்கலாம்.
சரி, நீங்க கற்றுக் கொடுங்க, நான்
ஆ எத்தனை பெண்கள் ஆட்டோ ஓட்டுறாங்க, நீயும் ஓட்டு வாங்கி. பெருமநல்லூர் முதல் ஆட்டோ பெண்மணின்னு ஓட்டு.
பெண்மணி நான் தான் ஆக போறேன் அப்படின்னு சொல்லி எடுத்துறேன்.
ஆல்ரெடி இருக்கிறாங்களே என்னன்னு தெரில, தெரிஞ்ச கழுவி ஊற்றிடாதீங்க கமெண்டில்.
ஆமா.
பாருங்க, வேடிக்கை பார்க்குறவங்க மட்டும் வந்து நின்னாச்சு. அது வந்து தண்ணி காயறதை பார்க்க வந்திருக்கா.
ரசம் மணக்குது.
ரசம் கல்யாண வீட்டு ரசம் இல்லை அப்புறம் அந்த ஸ்டைலில் தான் செஞ்சுருக்கிறேன்.
ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எடுத்துருக்கிறேன், ஈவினிங் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவேன்.
ம்.
முடிஞ்சால் ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன். அந்த ரசம் வேணுங்கிறவங்க போய் டச் பண்ணி பாருங்கள்.
பாருங்க. ஆ.
ஓகே, நீ தண்ணி காஞ்சிச்சு. நீ இதெல்லாம் சமையல் இங்கே வருங்க, எல்லாம் சமையல் முடிஞ்சோடனே இதெல்லாம் க்ளீன் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா.
க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்கன்னா அங்கே வருங்க, கறி வெந்துருச்சு சூப்பராக பாருங்க, ரெட்டிஸாக எந்த பொடியும் போடாமல் எவ்வளோ ரெட் கலராக இருக்கு பாருங்க.
ஆமா.
நாட்டுக்கோழி ஸ்பெஷல், எங்கூர் ஸ்பெஷல் ரசம்.
ம்.
சாப்பாடு வச்சா வேலை முடிஞ்சுது.
வேலை முடிஞ்சுச்சு.
எப்படி இருந்தாலும் மத்தியானம் ஆயிடுது சாப்பிட்றதுக்கு.
ஆமாம்மா.
காலையில் ஒரு டம்ளர் பாலோடையே முடிஞ்சிடும் போல்.
காலையில சாப்பாடு அதுதான்.
ஐயோ, இனிமேல் மாற்றிக்கணும்டி.
ம்.
சரி, நான் போய் கூப்பிட்டு வந்துடுறேன்.
சரி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரசத்தை தாளிச்சு விட்டு அடுப்பில் வச்சுட்டு இப்போ போய் எங்கள் அத்தையை கூப்பிட்டு வர போயிட்டு இருக்கிறேன். குடி தங்கத்தை குளிக்க குளிப்பாட்டணும். ரச வீடியோ கண்டிப்பாக ஃபுல் வீடியோ வந்து நான் ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன், மறக்காமல் பாருங்கள். போய் கூட்டிகிட்டு வந்துட்டு குடி தங்கத்தை குளிச்சு ஆ அம்மாவை கூட்டிகிட்டு வரக்குள்ள சுத்தம் பண்ணிட்டேன்.
ஆமா.
சூப்பர்.
நீங்க தான் வந்து வேடிக்கை பார்க்கறதுக்கு மட்டும்தானே வரேன் அப்படின்னீங்க.
ஆஹா, இங்கே பாருங்க, ரசம் இன்னும் கொதிக்க ஆரம்பிக்கல. நுர கட்டினதுக்கப்புறம் பார்க்கலாம். ஆ அத்தை வந்து நின்றுருக்காங்க.
ம். ஓகே.
குட்டித்தங்க என்ன தூங்கிட்டானா?
ஆமாம்மா, கரெக்டா பதினோரு மணி ஆனா உனக்கு தூக்கம் வந்துடுது.
ஸோ டைம் எவ்வளோ ஆச்சு? பன்னெண்டு மணி ஆயிடுச்சா?
ஆ, பன்னெண்டு மணி போகுது.
ஐயய்யோ.
அச்சோ.
ஆமாம், அன்னைக்கு ஒரு நாள் அப்படித்தானே பன்னெண்டு மணிக்கு மேலே தான் குளிக்க வச்சோம்.
ம் ம்.
வெயில் இல்லை, நல்லா மோடம் போட்டுருக்குதுங்க. நீ அவனை எந்திரிச்சதுக்கப்புறம் தான் குளிக்க வைக்கணுமா?
ஆமா. இல்ல எடுத்துக்கலாம். தண்ணி உலாவிட்டு எடுத்துக்கலாம்.
ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் மோடம் போட்டு வெயிலே வரல.
கிளைமேட் நல்லா இருக்குது.
சிக்கன் சிக்கன் வேணுமா? சிக்கன் வேணுமா சாமி? பா ராமு பா, வாடா மயிலு பா. குடத்தை கொண்டு போய் அடுப்பில் வச்சியா?
பைப்ல.
ஏன்டி குடத்தை கொண்டு போய் அடுப்பில் வச்சு நல்லா அமுத்தி புடி.
ம்.
பா சாமி, கொதி தண்ணி நீராவி ஊற்றியாச்சு.
போகுது பாருங்க. ம்.
ம் பாருங்க, தண்ணி விளாவறக்கு வந்து இதில் பிடிச்சிட்டு இருக்கோம்.
தொட்டி
இதுக்குள்ளே ஊற்றிடலாம்ல
ஒரு கையில எல்லா வேலையும் செய்யறாரு பாருங்க.
ஒரு கையிலேயே. அப்புறம் என்ன பண்ணுறது, உன்னையெல்லாம் வச்சுட்டு அப்புறம் நானே தான் வீடியோ எடுத்து சாக வேண்டியதாக இருக்குது.
கம்மன் வாயை வச்சுட்டு
பாருங்க, கருவாடு வண்டி வந்தோன்னே நிறுத்தியாச்சு. கருவாடு வண்டியே வந்துருச்சு காயத்ரிக்கு.
கரெக்டா வந்து இங்கே நின்னுட்டாங்க அவங்களே.
ம் என்னத்த கருவாடு வாங்கன்னு சொல்லிடுங்க.
அதான் பையன் என்ன பண்றது?
பால் சுறா. ம் அண்ணா பால் சுறா கருவாடு இருக்குதா?
ஆ ஆமாம், அதான் நம்மகிட்ட மெயின்.
இங்கே அதை காட்டுங்க.
அதான் மெயினுங்களாமா.
ஒரு மீன் ரெண்டாயிரம் கிலோ, நூறு கிராம் வந்து நூறுரூவா.
ரெண்டாயிரம் கிலோ.
இதுதான் ஒரிஜினல்.
இது இத்தா சூடு இருக்குது
இந்த இந்த மீன் தான், இதுதான் பால் சார்.
எங்கேங்க?
இங்கெல்லாம் கிடைக்காது.
ஆ ஆமாங்க, சூப்பர்.
இது இத்தச்சோடு பீஸாக்கு தானா?
இங்கே வந்து கடை கடையில் போய் நீங்கள் வாங்குனீங்கன்னா இதை கொடுத்துருவாங்க.
என்னம்மா
இத்தச்சோடு பீஸாக்கு தானா?
இது இதைத்தான் பால் சுறான்னு கொடுப்பாங்க.
எப்படிங்க அத்தை அது இத்த சோடு இருந்தால் எப்படி வாங்கிக்கிறது? காட்டுங்க, எங்கள் அத்தைகிட்ட காட்டுங்க.
எட்டு வந்துடுவாங்க.
ம் இது இதை அறுத்து போட்டு
இதான் ஒரிஜினல். நான் வெட்டி கொடுத்துருவேன்,
அறுத்துக்கணுங்கண்ணா.
இவங்களே கட் பீஸ் பீஸாக வெட்டி கொடுத்தோம்.
பீஸ் பீஸாக வெட்டி கொடுத்துருவேன். அரிசி கழுவி தண்ணியெல்லாம் கழுவணும், சுடு தண்ணியில் கழுவிடக்கூடாது.
சரி சரி.
இதெல்லாம் ஒரிஜினல்.
அரிசி தண்ணியில் கழுவணும்.
அரிசி கழுவி தண்ணியில் பத்து நிமிஷம் ஊற போட்டு நல்லா கழுவி தண்ணியை வெளியில் ஊற்றிட்டு நல்ல தண்ணி ஒரு தண்ணியில் கழுவிட்டு வெங்காயம் தக்காளி போட்டு பூண்டு நிறையா போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம்.
இது வந்து என்னங்கண்ணா? சரி, அதை நாங்கள் பார்த்துக்குறோம். இங்கே பாருங்க, இது இது என்னன்னு கேளுங்க.
ஆ அது கறி மீன், பேத்த கறி நூறு நாற்பது ரூபா. அது அது பால் இங்கே ஒரிஜினல் கிடைக்காதனால அதை பால்ஸ் வந்து ஏமாற்றி
இதைத்தான் பால் சூறா கருவான்னு ஏமாத்துறாங்களா?
ஆமா.
வைப்பாங்க கடையிலாம்.
ஓ, இதைத்தான் தன்னால ஏமாத்திட்டு
இதெல்லாம்
ஏமாத்திட்டு இருக்காங்க.
இருந்திருக்காங்க. அப்போ இது கூட எத்தனை கிலோ வாங்கி வச்சுக்கலாம்? எவ்வளோங்க அது?
எவ்வளோங்க பால்
எதுனா
அது எவ்வளோங்க அது?
சுறா?
பால்ஸை வந்து நூறு கிராம் நூறுரூவாங்க.
நூறு கிராம் நூறுரூவா.
ஆமாம், ஒரு கிலோவா வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எழுநூறுவாங்க. ஒரு கிலோ வாங்கினா எல்லாமே அப்படி ஒவ்வொரு கிலோ வாங்கி வச்சுருவாங்க.
எழுநூறுவா
சரி, ஒரு கிலோ கொடுத்துருங்க.
சரி,
வாங்கிருதா?
கெட்டு போகாதுல்லங்க?
ஆ கேள.
அதெல்லாம் பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா வருஷ கணக்கில் வச்சுக்கோங்க. அதெல்லாம் உப்புல பாடம் பண்ணி புத புதைச்சி வர்ற கருவாடுங்க.
சரிங்கண்ணா.
அதாவது பற்ற கருவாடுன்னு சொல்லுவாங்க.
சரி, ஒரு கிலோ வாங்கிட்டா எழுநூறுவாயாம்மா.
சரி சரி.
உனக்கு முந்நூறுரூவா மிச்சமாகுதுல்ல. நூறு கிராம் நூறுரூவாய்க்கு விற்கிறாங்க.
ஒரு நேரத்துக்கு நூற்றம்பது கிராம் சாப்பிடணும்.
ஆ,
அப்போதான் தாய்க்கு நாலு கலோரி, குழந்தைக்கு நாலு கலோரி கருவா தாய்க்கு பால் ஆ வெட்டி கொடுத்துருவேன்.
வெட்டி கொடுக்குறீங்களா? Super super. வெட்டி தராங்களாமா? கட்டையை கீழே வச்சுட்டு தொலாவிட்டு இருக்கிறாரு இன்ன வரைக்கும். பாருங்க என்னென்ன கருவாடு இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எல்லாமே.
நகர இதெல்லாம் ஆமாம், இதெல்லாம் பயங்கர குழம்புக்கு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும் நகரை.
இது ரெண்டுமே நெய்த்துளி கருவாடாண்ணா. இது நகரம்.
ம் இது இறால்.
இதுவும் கருவாடா இருக்குது. ஆனால் ஃப்ரெஷ் மீன் மாதிரியே இருக்குண்ணா.
ஆமாம், அது அப்படிதான் இருக்கு.
ம், இறால் சூப்பர்.
இது இறால். ஆ ஆ அது இறால் கொஞ்சம் அங்கே இருக்கிறது இறால் தான்.
இதுவும் இறால் குஞ்சு தானுங்க அது.
அது இது திருக்க உடம்பு வலிக்கு சாப்பிட்றது, முழங்கால் வலி மூட்டு வலிக்கு சாப்பிட்றது.
இதுனா
அது கெளுத்தி மீன்.
ஓ, திரு கெளுத்தி மீன், மாசி கருவாடு.
அது மாசி கருவாடு.
ம், காரப்பொடி.
இது காரப்பொடி. இது கடல் மீன்.
இதுனா
அது கோவா நெத்திலி. இது ரெண்டும் கோவா நெத்திலி, பால் நெத்திலி, பால் விடக்கூடியது ஐம்பது பர்சன்டேஜ் பால்.
ஓ, இப்போ நாங்கள் இதைத்தான் வாங்க போகிறோம்.
ம்
ஒரிஜினல் பால் கருவாடு இதுதான். பாருங்க, சுறா மீன். சுறா மீன் தானே அது?
ஆமாங்க சுறா மீன்.
ஓகே. ம், கொச்சின்லேருந்து வருது.
ராமேஸ்வரத்துலேயும் கிடைக்காது. எல்லா கடலும்.
ஏன்னா
ஆமாம், எல்லா இந்த கருவாடு மட்டும் கொச்சின்லேருந்து வரும். ஒரு மீனை பிடிக்கணும்னா எண்பது பேர் வேணும் இழுக்கிறதுக்கு, வலை இழுக்கிறதுக்கு.
ம் ஆ, ஒரு மீனை பிடிக்கணும்
அடே சாமி, எண்பது பேர்.
ஆமாம், கப்பலை வந்து குப்பரை கவுத்துறாது.
எண்பது பேர் வேணுமாமா. அப்படிங்க அப்பா, அத்தச்சோடு மீனை இப்போ காய்கறி சாப்பிட போகிறா. ஆ, பரவாயில்ல. இங்கே வந்து என்னமோ சொல்ல வந்து மறந்துட்டேனே. ஆ, இது வந்து ஹீமோகுளோபின் அதிகமாக இருக்குங்களாமா.
ஹீமோ ஹீமோகுளோபின். ஆமாம், பிளட்டில் வந்து அதிகமாக உங்களுக்கு வந்து பிளட் சுரக்கக்கூடிய இது வந்து அதிகமாக இதுதான் பால் சுரக்கும்.
ம் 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 சே, அழகாக லட்டு மாதிரி கட் பண்ணி தராரப்பா.
அதனால தான் அது
சூப்பராக இருக்குது போங்க.
வீடியோ காலில் பேசிக்கிட்டு இருக்குதா?
வீடியோவில் சூப்பராக இருக்குது.
அது இங்கே கேரளாவிலாம் சும்மா வயசானவங்களே சாப்பிடுவாங்க, எல்லாருமே சாப்பிடுவோம்.
இன்னைக்கு குழந்தைக்கு நல்லா பால் கிடைக்கும். ஆ, டெய்லியும் சாப்பிட. அதான் ஒரு கிலோ வாங்கி வேணா ரெண்டு கிலோ கூட வாங்கி வச்சுக்கோ. டெய்லி சாப்பிடணும்.
இந்த வ- இடையில வருவீங்களாண்ணா இந்த வீதியில?
ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு ஒருக்க அப்படியே லைனில் இங்கே இடம் தெரியாமல் வழி தெரியாமல் அப்படியே வந்தாங்க.
சரி சரி,
ஒரு மாதத்துக்கு வரும் உனக்கு இந்த ஒரு கிலோ?
வரும்.
ஏன்னா இங்கிட்டலாம் வழி இல்லைல்ல.
எங்கடியும் வரும் ஒரு மாதம்.
சரி சரி.
நான் வந்து பெருமாநல்லூர் போகணும். அப்போ இங்கேருந்து அப்படியே.
நான் நான் இது நல்லா சாப்பிட்டா ஒரு வாரத்துக்கு கூட வராதுல்லண்ணா.
ஆமாம், ஒரு ஒரு ஆள் வந்து நூற்றம்பது கிராம், முஸ்லீம் வந்தால் முந்நூறு கிராம் சாப்பிடுவாங்க.
ஆ, அப்போ அஞ்சு நாளைக்கு தான் வருது.
அவங்க வந்து கருவை இந்த கருவை ஆ நீங்கள் சிக்கன் ம சிக்கன் மட்டன் சாப்பிட்றதுக்கு இது எவ்வளோ நல்லதுங்க.
ஏண்ணா? ம், அஞ்சு நாளா ஒரு வாரத்துக்கு. ம்,
ஆமா.
கண்டிப்பா நானும் சாப்பிட்டு பழகிக்கிறேன்.
அதெல்லாம் ஊசியில் உற்பத்தி பண்ணுறது.
ம்.
அண்ணா வேற எங்கண்ணா இது? நீங்கள் வரலீன்னா எங்கண்ணா வாங்குறது இது ஒரிஜினல்?
நான் ஃபோன் நம்பர் தர்றேன். ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணீங்கன்னா சொல்லுங்கள், கொண்டு வந்து கொடுப்போம்.
ஓ அப்படியா, சரி ஓகே, நம்பர் வாங்கிக்கிறேன்.
ஆ, நான் இருக்கிறது பிச்சம்பாளையத்தில் தான் இருக்கிறேன்.
ம்.
ஆ அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் நான் டிஸ்பிளேலையும் போட்டு விட்றேன்.
ஆ ஆ
யாராவது பால் கருவாடு வேணும்னா நீங்கள் இந்த அண்ணனுக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
ம்.
ஆ அப்படியே போட்டு விடுவோம்.
ஒரிஜினல் பால் கருவாடு பாருங்க, இந்த மீன் தான்.
ஆமாம்.
பரவாயில்ல.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பூனைக்கு ஒரு அரை கிலோ வாங்குற துண்டு கருவாடு, தூள் கருவாடு. இந்த பூனைக்கு அப்புறம் வந்து நாய்க்கு, அப்புறம் வேறு எதுக்குண்ணா சொன்னீங்க? செடி கொடிகளுக்கும் போட்டுக்கிறாங்க.
ஆ, செடி கொடுக்குறதுக்குலாம் போடலாம்.
பரவாயில்ல, தூள் கருவாடு இது வந்து நம்ம விலங்குகளுக்கு.
இது மக்க மக்க நல்லா செடி வந்து நல்லா வளருங்க.
ம் செடி கூட நல்லா வளரும் கருவாடு போட்டால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரசம் வந்து நம்ம கல்யாண வீட்டு ஸ்டைலில் வச்சாச்சு. மறக்காமல் நீங்களும் பார்த்து செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பாடு வச்சாச்சு பாருங்கள். பால் கருவாடு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தாச்சு. இதில் என்ன ரவை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் செஞ்சாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி தங்கத்தை வந்து குளிக்க வச்சுட்டு இருக்காங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ முடியுது. இந்த vlog எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.